நண்பர்களே வணக்கம். சிறை அப்படின்னு ஒரு பிரமாதமான படம் வந்திருக்கு. புது இயக்குனர். இதில் ரொம்ப ஹைலைட்டான மேட்ரு என்னென்னா, ஏதோ ஒரு 20 படம் பண்ண படம் மாதிரி இருக்கும். அதில் ஒரு கதாநாயகனான்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் ஒரு கேரக்டர் ரோல்னு சொல்ல முடியாது. நம்ம நடிகர் திலகம் டாக்டர் செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரன், அவரும் ஒரு கதாநாயகன். அவர் டைலாக்கு புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டைலாக் டெலிவரியும் அப்படி இருக்கும். பழைய காலத்தில் ஒரு படம் வந்து இன்றைக்கி வரைக்கும் இண்டஸ்ட்ரியை ஆட்டி படைக்குது. நீங்கள் எந்த ஆக்ஷன் படம் எடுத்தீங்கன்னாலும் அந்த படத்தில் இருக்கிறதுலேருந்து தான், அதுதான் தாய் படம், அதில் இருக்கிற கதை தான் இதில் தழுவி இருப்பாங்கங்கிற மாதிரி தான் எல்லா கிரியேட்டரும் சொல்லுவாங்க. அதான் அந்த ஹீரோ பேர் மேர்லின் பிராண்டோ. அவர் ரொம்ப பிரமாதமான ஆள். அவர் மாதிரி கேரக்டரு நம்ம சிவாஜி ஐயா அவர்கள் நடித்திருக்க வேண்டியது. ஆனால் இது வரைக்கும் அவருக்கு தமிழ் திரையுலகம் இல்லை, அவர் எந்த வேறு மொழி படங்களில் நடித்தாரா என்று தெரியவில்லை. ஆனால் தமிழ் திரையுலகம் அவருக்கு வேண்டிய சரியான தீனி இது வரைக்கும் போடவில்லை. அந்த மெர்லின் பிராண்டோ வந்து நடிச்சிருந்த அந்த படம் இருக்குது பாருங்கள், ஆடா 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 ஆடா, அந்த ஒரு ஃபீலு அவர்கிட்ட வாங்கலாம். அதை விட ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போனால் ஜேம்ஸ் பாண்ட் பல ரகமாக வந்திருக்காங்க. அதில் ஒவ்வொரு ஜேம்ஸ் பாண்டுக்கும் ஒரு ஒரு ஸ்டைலிஷ் இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்ந்த கலவை தான் நடிகர் திலகம் அவர்கள். ஆனால் இவங்க எப்போ பார்த்தாலும் குடும்ப கதையாக எடுத்து அவரை அழுக வச்சு அவரை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒன்றுமே இல்லாத ஒரு நார்மலான தமிழக குடும்பம், தமிழகத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை, தமிழகத்துக்குள்ளே ஒரு வேயாகவே போயிட்டுருக்கும். ஆனால் இந்த முயற்சியை வந்து நம்ம மணிரத்னம் சார் அந்த வந்த பீரியடில் எடுத்திருந்துருக்கலாம் அவரை வச்சு. அதை அவர் செய்யாமல் விட்டது பெரிய வருத்தம். அவர் தான் அதை செஞ்சிருக்க முடியும். செவாலியர் சிவாஜி அவர்களை வைத்து அப்படி ஒரு கதையை உருவாக்கியிருக்கலாம், அப்படி ஒரு படத்தை உருவாக்கியிருக்கலாம். மிஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் அவர் பேரன் வந்து பிரமாதமாக நடிக்கிறாரு, அவர் ஒரு ஹீரோ. ஆனால் அந்த பையன் இருக்கான் பாருங்கள், கதாநாயகன், அவன் தான் அந்த பையனுடைய நடிப்பு. இது மொத படம். அவர் அந்த படத்தோடைய தயாரிப்பாளருடைய பையன். அவர் எப்படி நடிச்சிருக்காருன்னா, அவரை பார்க்கும்போது நம்ம மகேஷ் பாபு சார் தெலுங்கில் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சாயல் அப்படியே இருக்குங்க. அந்த சாயலை எப்படி தான் அவர் இப்படி ஒரு ஃபேஸ் இருக்குது, அவங்க அப்பா தைரியமாக ஃபைனான்ஸ் பண்ணி அவருக்கு ஒரு கேரக்டர் ரோல் கொடுத்து பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் விட இன்னொரு புலிக்குட்டி ஒன்று வந்திருக்கு இன்றைக்கி, எல்லா மியூசிக் டேரக்டரையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி. ஜஸ்டின் பிரபாகரன் பிரமாதமான பின்னணி இசைங்க. பாடல்களும் கேட்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதை விட அதில் மிக்சிங், எடிட்டிங், டப்பிங், அடா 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 எல்லாம் படம்னா அதுக்கு தாங்க. நானும் ஒரு 4 நாளில் 2 நாளாக போயிட்டு டிக்கெட் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டோம். அந்த டயத்துக்கு நான் புக் பண்ணல. புக் பண்ணுறது சின்ன சின்ன பிரச்சனை இல்லை, எனக்கு அது மிஸ் ஆகிடுச்சு. போய் பார்த்துட்டு ரெண்டாவது நாள் இன்றைக்கி பார்த்துட்டேன். பார்த்தீங்கன்னா படம் பார்க்க வேண்டிய படங்க. ஒரு தமிழ் திரையுலகின் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அக்யூஸ்ட்டை கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு கதை, அவ்வளோதான். ஒரு அக்யூஸ்ட்டு கூப்பிட்டு போகும்போது என்ன பிரச்சனை வருங்கிறத ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு அக்யூஸ்ட்டுக்கும் அதே மாதிரி வந்துருமோ, எங்கேயும் சுட்டு போடுவாங்களோன்னு பயந்துருக்கோம். போகிற வழியில் கதையை கேட்டு அந்த போலீஸ்காரர்கள் கல்லுக்குள் ஈரம்ங்கிற ஒரு மனம் இருக்குது அவங்கக்கிட்ட ஏன் அப்படிங்கிறதையும் ப்ரூவ் பண்ணிடுவாங்க. படம் வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. அனைவரும் போய் தேட்டரில் பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். இந்த இசையமைப்பாளர் இளையராஜா ஃபீல் கொடுக்குறாரு பேக்ரவுண்டு இசையெல்லாம். இந்த பேக்ரவுண்டு இசை ரொம்ப நாளாச்சு கேட்டு. ஜிவி பிரகாஷுக்கு இணையாக ஒரு இசையமைப்பாளர். மேலும் அவரை தன்னை வளர்த்துக்கிட்டாருன்னா அவர் இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இவங்களெல்லாம் ஒரு வரிசையில் வச்சு அந்த வரிசையில் இந்த இசையமைப்பாளரும் சேரலாம். மிகவும் அருமையாக இருக்குது. நன்றி. அடுத்த ஒரு படத்தில் பார்ப்போம். மேலும் நாங்கள் வந்து ஹோல்சேல் பஜாரில் இருக்கோம். 9999 பார் கோல்டு வாங்கி தர்றோம். நெக்ஸ்ட் 9999 பார் சில்வர் வாங்கி தரோம். சேதாரம் செய்கூலி கிடையாது. ஒன்லி GST with bill போட்டு தருவோம். ஹால்மார்க்கோட தருவோம். நீங்கள் விற்கிறதுனால எங்கள்கிட்ட விற்றுக்கலாம். வேறு பழைய கோல்டு இருந்ததுன்னா அதை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. நன்றி, வணக்கம்.